ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஆடி பட்டத்துக்கு என்னென்ன விதை போட்டோம் அப்படின்றதாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பேசிக் vidaigal இதை சொல்கிறாங்க. ஏன்னா tomato, brinjal, ladies finger, beans, radish இதெல்லாம் எப்போவுமே எல்லா பருவத்திலும் வளரும்னு சொல்கிறாங்க. இதையும் நாங்கள் போட்டோம். ஆனால் இதில் நாங்கள் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் அதுமாரி மட்டும் தான் போட்டோம். சிலது பாருங்கள் வின்டர் சீசனில் மட்டும் தான் வளரும், கேபேஜ் அதுமாரி. அப்புறம் நேட்டிவ் கார்ன், ஸ்வீட் கார்ன்லாம் இப்போ போடலான்னு சொன்னாங்க. ஆனால் மழைக்கு முன்னாடி ஜூன்லேயே ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும் நாங்கள். ஸோ நான் என்னென்ன vidaigal போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இதுக்கு என்னென்ன செய்யணும்னா, நம்ம முன்னாடியே 2 நாள் முன்னாடியே தொட்டியை நல்லா கிளறி விட்டு பழைய மண் புது மண் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டு அதுக்கு தேவையான உரங்கள்லாம் போட்டு வச்சிடணும். ஸோ சாண உரம் ஒரு 1.5 கைப்பிடி பெரிய தொட்டியாக இருந்தால், கூடவே மண்புழு உரம் ஒரு ஸ்பூன், இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி 2 டேஸ் முன்னாடியே வச்சிடணுங்க. எத்தனை தொட்டி போட போகிறோமோ அத்தனை தொட்டியும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் நான் இந்த vidaigalai எங்கே வாங்கினீங்கன்னா, ஏற்காடு ட்ரிப் போயிருந்தாங்க. அங்கே கவர்மெண்ட் இதுவே வந்து போட்டு வச்சுருந்தாங்க, கவர்மெண்ட்டோட vidaigal தான். ஸோ இதை வாங்கிட்டு வந்தோம். இதில் ஃபஸ்ட்டு நான் வெண்டைக்காவை போடுறேன். பாருங்க, இது நல்லா முளைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வெண்டைக்காவை வந்து ஃபஸ்ட்டு இந்த ஒரு தொட்டியில் போட்டுறேன். இதுக்கு லைட்டாக ஒரு ஃபிங்கர் லைட்டாக அப்படி ஊனிட்டு அதில் வச்சா போதுங்க. லைட்டாக மண்ணை தூவி விட்டால் போதும். அது முளைப்பு ஒரு 4 டேஸ் இல்லை 5 டேஸ் எண்டில் லைட்டாக முளைக்கும். அதை நான் உங்களுக்கு அப்புறம் காமிக்கிறேன். அப்புறம் 2 தொட்டியில் போட்டேன். அதுக்கப்புறம் என்னென்ன விதை போட்டேன்னா, மண்ணை இப்படி மேலக்கா தூவிடுங்க. ஏன்னா விதை மூடணும். மூடிட்டு நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து தான் விடணும், ஊற்றக்கூடாது. அப்போ தான் அது நல்லா முளைப்பு வரும். இது ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டுட்டு உங்களுக்கு நிழலான இடத்துல வச்சுக்கோங்க. லைட் காலையில் ஒரு 1 hour மட்டும் தான் வெயிலில் வைக்கணும். அப்புறம் உள்ளே வச்சு நிழலில் வச்சிடணும். ரொம்ப தொட்டி ஆட்டவும் கூடாது. ஸோ அப்போ தான் அதோட முளைப்பு திறன் கரெக்டாக இருக்கும். ரொம்ப வெயில்லையும் இருக்கக்கூடாது. அது நல்லா வளர்ந்த பிறகு தான் நீங்கள் தொட்டியை மாற்றி வைக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா தக்காளி விதை தாங்க. தக்காளி seeds போட்டிருக்கிறேன். ஸோ 2 தொட்டியில் போட்டு விட்டேன். அதுக்கப்புறமா நான் இதை நல்லா போட்டுட்டு நல்லா இது பண்ணிவிட்டு கத்திரிக்காய் விதைங்க. கத்திரிக்காய் விதையும் நான் ஒரு 2 தொட்டியில் போட்டேன். ஏன்னா கத்திரிக்காய் நம்மளுக்கு அடிக்கடி தேவைப்படுற ஒரு காய். ஸோ நான் இதையும் 2 தொட்டியில் போட்டு மூடி வச்சுட்டேங்க. அடுத்தது என்ன பார்த்திங்கன்னா செடி அவரை தாங்க. ஸோ இதையும் ஒரு 5-6 எடுத்து போட்டு விட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லா வளரும், முத்து முத்தாக சூப்பராக வரும்னு சொன்னாங்க. ஸோ பார்ப்போம் இதையும் எப்படி வருதுன்னு. நல்லா செடியை வர நல்லாயிருக்கும் நாங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான அங்கே பார்த்தேன். அது என்னன்னு பார்த்தீங்க, என்ன விதைன்னு பார்த்தீங்கன்னா கோதி கொண்டைன்னாங்க. இது பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயில் கோழி கொண்டை மாதிரி வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாங்கள் இது வந்தால் தான் தெரியும் இது எப்படி இருக்குன்னு. வந்த பிறகு நான் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இது போல் வீடியோங்க வந்துக்கிட்டே இருக்கும்.
நெக்ஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா கொத்தவரை தாங்க. இந்த கொத்தவரை விதை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். இதையும் நான் தூவி விட்டேன். இது என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் போட்டிருக்கேன். ஒரே தொட்டியில் தான் போட்டேன். இது எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறமா நம்ம மாற்றிக்கலான்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு 5 டேஸ்க்கு அப்புறம் ஒவ்வொன்றுத்துலேயும் முளைச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது அவரை பாருங்கள், அந்த துளிர் எவ்வளோ அழகாக வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கத்திரிக்காய், இதுவும் தக்காளின்னு நினைக்கிறேன் I think. வெண்டைக்காய் இப்போ தான் லைட்டாக வருது. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இதை எடுத்தேன். வெண்டைக்காய் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிச்சு. எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள் அடுத்தது. அப்புறம் கத்திரிக்காவை தான் நான் நிறைய தூவி விட்டேன். ஸோ நிறைய முளைச்சிச்சு. தொட்டி தான் இல்லை இப்போ எனக்கு இடமாத்த. இது கொத்தவரங்க, இதுவும் நல்லா வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் பையனும் கார்னு அதெல்லாம் வளர்ச்சிருக்கான். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.